குரானில் ஒரு இடத்தை காட்டுங்கள் லம்ல அன்னல் ஜென்னா சோர்க்கத்தை நான் நிரப்புவேன் என்று அல்லாஹ் குரானில் ஒரு இடத்தில் கூட சொல்லவில்லை ஆனால் குரானில் ரெண்டு இடத்தில் அல்லாஹ சொல்றான் லெம்லன்ன ஜெகன்னமமினல் ஜின்ன திவண்ணா சி அஜ்மனையின் மனிதர்களையும் ஜின்களையும் போட்டு நான் நரகத்தை நிரப்புவேன் சகோதர்களை சிந்தித்து பாருங்கள் இன்று என்னை கபரில் வைத்தால் நாளை என்னை கபரில் வைத்தால் என்னுடைய நிலைமை என்னவா துனியாவைப் பற்றி சம்பாத்தியத்தை பற்றி உலக முன்னேற்றத்தை பற்றி மின்பரில் ஏறி கொத்துவா ஓத தேவையில்லை மின்பரில் ஓதப்படக்கூடிய கொத்துவாக்கள் சகோதர்களே சல்லம் வா வலைவ செல்லமுடைய கொத்துவாக்களை எடுத்து பாருங்கள் உலகத்தில் நபிகள் நாயகம் ஹொத்துபா ஓதியதை போல் யாரும் ஹொத்துபா ஓதியது கிடையாது புகாரியுடைய ஹதீஸ் காலையில் சுபகு தொழுது விட்டு மிம்பரில் ஏறினார் சல்லம்மா ஒலை செல்லம் புகர் வரைக்கும் ஹொத்துபா ஓதினார் புகருக்கு இறங்கி புகரை தொழிவித்து மீண்டும் மிம்பரில் ஏறின சல்லம்மா ஒலைவ செல்லம் அசர் வரைக்கும் ஹொத்துபா ஓதினார்கள்

இந்த சமூகத்தை சொர்க்கத்தின் பக்கம் கொண்டு செல்வதற்காக இந்த சமூகம் கபரில் வெற்றி அடைவதற்காக சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சக்கராத்தில் கூட அழுதார் சக்கராத்தில் கூட துடித்தார்கள் இந்த சமூகம் தொழுகையை விட்டுவிட்டு நரகம் போய்விடக் கூடாது ஆனால் சகோதரர்களே இந்த சமூகம் இந்த சமூகம் இப்பொழுது இஸ்லாத்தையும் மறந்து

லா அதிரீ எனக்கு தெரியாது செல்லவா வளைவ செல்லமை காட்டிக் கேட்கப்படும் இவர் யார் சிந்தித்துப் பார்ப்போம் சகோதரர்களே என்னால் பதில் சொல்ல முடியுமா உங்களால் பதில் சொல்ல முடியுமா யாரும் யாரையும் கேட்கத் தேவையில்லை தனித்தனியே நின்று நீங்கள் சிந்தியுங்கள் ஒவ்வொரு நாளும் இரவு தூங்குவதற்கு முன்னால் கண்ணாடிக்கு முன்னால் நின்று கேளுங்கள் தூங்கப் போறாய் நீ மௌத்தாகி உன்னை कब्रுக்குல் வைத்தால் மலக்குமார்கள் கேட்கும் கேள்விக்கு நீ பதில் சொல்வாயா சகோதரர்களே காலம் தூரத்தில் இல்லை நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது மௌத் மறந்து வாழ வேண்டாம் யாரும் யாரும் மௌத்தை மறக்க கூடாது कब्रை மறக்க கூடாது சொல்லுவானா லா அதரி நபியை பார்த்து கேட்பாங்க எங்களுக்காக ரத்தம் சிந்திய தலைவர்வர்

இந்த மூதேவி சொல்வானாம் லா அதிரி இவர் யார் என்று எனக்கு தெரியாது அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும் சகோதரர்கள் என்னையும் உங்களையும் அல்லாஹ் காப்பாற்றுவானாக சகோதரர்களே வானத்திலிருந்து அல்லாஹ் சொல்லுவானாம் அல்லாஹ் சொல்லுவானாம் அன் கதப் இவன் பொய்யன் இவன் அநியாயக்காரன் பொய் சொல்லி விட்டான் ஃபஃப்ரிஷூஹு மினன் நார் நரகத்துடைய விருப்பை விரியுங்கள் வச உலவு பத நிலன்னார் நரகத்துடைய கதவை திறங்கள் இவன்ட கவிருக்கு இவன்ட கவிருக்கு வல்வி சோக நிலன்னார் நரகத்துடைய ஆடைகளை உடுப்பாட்டுங்கள் சகோதரர்களே நரகத்துடைய ஆடை எது நரகதுடைய ஆடையது சூரத்து இப்ராஹிமில் அல்லாஹ் சொல்றான் சரபிலஹும் மின் கதிரான் நரகவாசிக்க அல்லாஹ் उद्பாட்டு ஆடையது தெரியுமா தார் நம்ம ரோட்டு கூதுவே தார் அதைத்தான் தான் அல்லாஹ் ஆடையாக உடுப்பாட்டுவார் தாங்க முடியுமா சகோதரர்களே ஒரு சூடு பட்டால் நம்மால் தாங்க முடியுமா ஒரு எக்ஸிடன்ட் பட்டால் நம்மால் தாங்க முடியுமா எப்படி தாங்க போறோம் நாம் எப்படி தாங்கலாம் அந்த தாரை நரக ஆடைய कब्रுக்குள் உடுபாட்டினால் எப்படி இருக்கும் சகோதரர்களே அது மாத்திரமா சொன்னார்கள் சल्लल्लाहु अलैहि वसल्लम அவனுக்கு பக்கத்தில் அல்லாஹ் ஒரு மலக்க உடுபாட்டுவான் ஒரு மலக் அவர் எப்படியான மலக்க அவருக்கு கண்ணும் பார்க்க முடியாது காதும் கேட்க முடியாது கண் பார்க்காது குருடு காது கேட்காது செவிடு அந்த மலக்குடைய கையில் சொன்னார்கள் செல்லம் வா போலை ஒரு பிரம்மாண்டமான சுத்தியல் இருக்குமாம் அந்த சுத்தியலால் அந்த சுத்தியலால் அந்த மலைக்கு என்ன செய்வார் இந்த நரகவாதிக்கு அல்லாஹுக்கு மாற்றம் செய்த பாவிக்கு அந்த சுத்தியலால் ஓங்கி அடிப்பார்

நமக்கு மட்டும்தான் கேட்க முடியாது சகோதரர்களே